இது எதையோ சொல்லி உனக்கு சொல்லி விடுவான். நீ மாடுன்னு நினச்சிக்க, மாடு இந்த பாரு, ஆஸ்திரேலியாவில் பாரு, பிரேசிலில் பாரு, மாடு பண்ணை, மாட்டிலிருந்து பால் நேரடி உணவுக்கு போயிருந்தா, மாடு மோர் தயாரிக்க, மாடு பால் நெய் தயாரிக்க, பால் வெண்ணெய் தயாரிக்க, பால் பாலாடை கட்டி தயாரிக்க, பால் கோவா தயாரிக்க, இவ்வளவும் பிரித்து பிரித்து அனுப்புகிறோம். பக்கத்து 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 பக்கத்தில் தொழிற்சாலை எல்லாம் ஆறாயிரம் கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ளே இங்கிருந்து மாட்டு கழிவு நூறு ஏக்கரில் குப்பை கிடங்கு, மாட்டு கழிவு சாணத்தை எடுக்கிறான். அதே மாதிரி ஆட்டு பண்ணை ஆட்டு சாணத்தை எடுக்கிறான், ஆட்டு பால் ஆட்டு பண்ணை இங்கிருந்து எடுக்கிறான். எல்லாத்தையும் எடுத்து வேக்கம் கிளீனர் குப்பையை உங்கள் வீட்டில் உறிஞ்சதில் ஷக் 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 அப்படி சாணியத்தை கொண்டு வச்சுன்னா உறிஞ்சிரும். எடுத்து அப்படியே ட்ரக்கில் கொட்டணும். இதுக்கு படித்தவன் தேவையில்லை. ஒரு டென்த்து ப்ளஸ் டூ என்ன வேணாலும் படிச்சுக்க. நீ தான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வாட்ச்மேன் வேலைக்கு நானூறு இன்டர்வியூ நிற்கிறாங்க. ஏண்டா எம்எஸ்சி எம்ஃபில் எம்ஏ படிச்சுட்டு எம்பிஏ படிச்சுட்டு போய் டாஸ்மார்க்கில் சரக்கு ஊற்றி கொடுத்து கொடுத்துருக்கா, சாராயம் ஊற்றி கொடுக்குறத விட விட அது கேவலமாகி போயிடுச்சு. வந்து கொண்டு போய் குப்பை கிடங்களை கொட்டிடுறேன், குப்பையாக்குறேன், மக்க வைக்கிறேன், அதுக்குள்ளே இருந்து மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறேன். என் பூமி தாயின் ஈரக்கொலையை அறுக்கலை, நான் அவளை ஒரு நுரையீரலை அறுக்கலை, அவள் சிறுநீரத்தை அடிக்கலை. அது வரைக்கும் இந்த இந்த பயோகேஸ் எடுத்துருக்கான் பாரு, மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறவன் நான் வர்ற வரைக்கும் தான். வந்தவொடனே குழாயை பிடிங்கிட்டு அவனே போயிடுவான்.